நாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால், நாம் நம்மளை அர்ப்பணித்தால், ஆண்டவர் நமக்கு ஒரு பெயரை கொடுக்கிறாரு. நீ உலகத்தின் பிள்ளை அல்ல, நீ பிசாசினுடைய அடிமையும் அல்ல, அவனுடைய பிள்ளையும் அல்ல, நீ தேவனுடைய பிள்ளை. சொல்லுங்க, நாம யாருடைய பிள்ளை? தேவனுடைய பிள்ளை. நான் தேவனுடைய பிள்ளை. ஆண்டவர் தன்னை தேடி வருகிற பிள்ளைகளுக்கு அவர் அந்த அதிகாரத்தை கொடுக்கிறார். என்னை நீ அப்பான்னு கூப்பிடலாம். என் பாதத்தில் வந்து நீ ஒரு அடிமை மாதிரி அல்ல, நீ நான் உன்னை என்னுடைய பிள்ளையாய் மாறும்படி அதிகாரம் கொடுக்கிறேன். ஏனென்றால் Jesus என்கிற அந்த நாமத்தை நீ ஏற்றுக்கொண்டாய். நான் இல்லை ஆண்டவரே, என்கிட்ட குறை இருக்கு, என்கிட்ட பலவீனம் இருக்கு, என்கிட்ட சில பாவங்கள் இருக்கு, அதனால ஆண்டவர் நீ பிள்ளை என்று சொல்வதில்லை. அவர் நம்மளை பிள்ளையாய் எடுத்து நம்முடைய குறைகளை அவர் மாற்றுகிறார்.